சாக்ரட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தத்துவ ஞானி இருந்தார். அவர்கிட்ட அவரோட மாணவன் போய் கேட்டான், ஐயா சிறந்த மாணவன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. உடனே சாக்ரட்டிஸ் பதில் சொன்னாரு, சிறந்த மாணவன் அப்படின்னா அந்த மாணவன் கொக்கை போல, கோழியை போல, உப்பை போல, ஏன் உன்னை போலவும் இருக்கணும் அப்படின்னு அவனுக்கு பதில் சொன்னாரு. இதை கேட்டதும் அந்த மாணவனுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன இது, மாணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு நாம கேட்டாக்கா அதுக்கு போய் கொக்கை போல, கோழியை போல, உப்பு போல, என்ன போலன்னுலாம் சொல்றாரே அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயே கேட்டுடுவோம் அப்படின்னு, ஐயா எதுக்காக கொக்கை போல இருக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்றாரு, கொக்கை நீ கவனிச்சிருக்கிறியா? அந்த கொக்கு ஒரே காலில் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கோம். மீன்கள் எல்லாம் எப்போ வருதோ ரொம்ப வேகமா செயல்பட்டு அந்த மீனை எல்லாம் பிடிச்சிடும். அதே மாதிரி ஒரு சிறந்த மாணவன் தனக்கான வாய்ப்பு வரும்போது தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி அந்த வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கிட்டு முன்னேறணும். அவன் தான் சிறப்பான மாணவன் அப்படின்னு சொன்னாரு. அது சரிங்க ஐயா, எதனால கோழியை போலன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, கோழி கவனிச்சிருக்கீங்களா? குப்பைகள் நிறைய கிளறிக்கிட்டே இருக்கும். எத்தனை குப்பைகள் அங்கே இருந்தாலும் கோழி எப்பவுமே தனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் அந்த குப்பையிலேருந்து எடுத்துக்கும். அதே மாதிரி ஒரு மாணவன் தான் பார்க்குற எல்லா விஷயத்துலையும் நன்மையும் தீமையும் கலந்து தான் இருக்கும். அதிலிருந்து நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கக்கூடிய குணமுள்ளவனா மாணவன் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அது சரிங்க ஐயா, எதனால உப்பை போல இருக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறான். உப்பு தண்ணியில கலந்தாலும் அதை நீ உணவுப் பொருட்கள்ல போட்டு சமைச்சாலும் உப்பு நம்ம கண்ணுக்கு தெரியறது இல்லை. ஆனா அதுல உப்பு இருக்கு அப்படிங்கிறத அதோட சுவையை வச்சு நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு மாணவன் எந்த துறையில இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவனுடைய திறமையை வெளிப்படுத்தி அவனை பத்தி நாம பேசுற அளவுக்கு அவன் இருக்கணும். அவனுடைய பிரசன்ஸ் அங்க இல்லை அப்படின்னா கூட அவனுடைய திறமையை பத்தி அடுத்தவங்க பேசுற அளவுக்கு சிறப்பான ஒரு திறமையை வெளிப்படுத்துறவனா அந்த மாணவன் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் சரிங்க ஐயா, எதனால என்ன போல இருக்கணும்னு சொன்னீங்க அப்படின்னு அவன் கேட்குறான். அதுக்கு அவர் சொன்னாரு, உனக்கு ஒரு சந்தேகம் வந்த உடனே ஒரு மாணவன் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்த உடனே எந்த தயக்கமும் இல்லாம நீ என்கிட்ட வந்து அந்த கேள்வியை கேட்ட இல்லையா, இதுதான் ஒரு மாணவனுக்கான சிறந்த பண்பு. தயக்கம் இல்லாம சந்தேகங்களை வெளிப்படுத்தி ஆசிரியர்கிட்ட அந்த சந்தேகங்களை தீர்த்துக்கிறது தான் ஒரு மாணவனோட சிறப்பான பண்பு. அதனாலதான் உன்னை போல இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. மாணவனுக்கும் மகிழ்ச்சியா இருந்தது. எப்படி வந்து ஒரு ஆசிரியரால இந்த மாதிரி வேற வேற கோணங்கள்ல யோசிக்க முடியுது அப்படின்றது அவனுக்கு ரொம்ப பெருமையான விஷயமாவும் இருந்தது. இந்த கதையில நம்ம கேட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயங்கள் தான். ஏன்னா ஒரு சிறந்த மாணவன் எப்படியெல்லாம் இருக்கணுன்றதுக்கு எவ்வளோ அழகான உதாரணங்களை சொல்லி அந்த சாக்ரட்டிஸால நம்மளுக்கு விளக்க முடிஞ்சிருக்கு.
ஏன்னா ஆசிரியர்கள் மட்டுமே அந்த சிறப்பு வாய்ந்தவங்க அப்படிங்கிறது தான் உண்மை. வாழ்க்கையில ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் பெற்றோர்களுக்கு அடுத்த நிலையில ஆசிரியரை வச்சிருக்காங்க. கடவுள் கூட கடைசியா தான் வராரு. ஆசிரியர்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில நம்மளோட பெற்றோர்களுக்கு அடுத்து நம்ம முன்னேற்றத்துல ரொம்பவே அக்கறை செலுத்தக்கூடியவங்க. ஏன்னா ஆசிரியர்கள் கிட்ட தான் நம்மளோட வாழ்க்கையே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுக்குள்ள என்ன திறமை இருக்கு, எதுல நம்ம வந்து சிறந்த ஒரு வழியில போக முடியும் அப்படிங்கிறதையெல்லாம் கண்டுபிடிக்கிறவங்க நிச்சயமா ஆசிரியர்களாக தான் இருக்க முடியும். சில நேரங்கள்ல ஆசிரியர்களோட இன்ஸ்பிரேஷன் மூலமா கூட நம்மளோட வாழ்க்கை திசை மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஆசிரியர்களோட பங்கு அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில எந்த நாள்லையும் நம்மளோட கடைசி நாள் வரைக்கும் ஆசிரியர்களை மறக்க முடியாத ஒரு இடத்தை வகிக்கிறவங்க ஆசிரியர்களாக தான் இருக்க முடியும். ஏன்னா நம்மளுக்கு சொல்ற எல்லா விஷயமும் நல்ல விஷயங்களாக தான் இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில என்னைக்கு நம்மளோட ஆசிரியர்களோட வார்த்தைகளை நினைவு கூர்றோம் அப்படின்னாலோ அது நிச்சயமா நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். ஆசிரியர்களோட பங்கு ரொம்பவே முக்கியமானது. இன்றைய நாள்ல கொக்கை போல, கோழியை போல, உப்பு போல, அந்த மாணவனை போல இருக்கிறது ரொம்பவே முக்கியம். கோழியை போல இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கலாம். ஏன்னா நாம் இந்த நாளில் நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு வேற வழியே இல்லை. அதனால நிறைய நன்மை தீமைகள் நம்ம கண்ணு முன்னாடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதில் இருந்து தீமைகளை விடுத்து நம்மளுக்கு தேவையான நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன். கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நண்பர்களோட கண்டிப்பாக பகிர்ந்துக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் நாம் அடுத்த கதையில் சந்திப்போம் கதை விதை சேனல் மூலமாக.